இந்த வீடியோ போறதால யாரும் என்ன தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. வரலாறு மறந்த எந்த இனமும் வரலாறு படைக்க முடியாது. திருநெல்வேலியில ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து செந்தில் மல்லர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றியும் கொண்டையங்கோட்டை மறவர்களை பற்றியும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப இழிவா வந்து பேசியிருக்கிறாப்புல. அதாவது வந்து ரொம்ப நாளா குலைச்சுன்னு தான் இருக்கிறாப்புல இந்த அண்ணன், ரொம்ப நாளா குலைச்சுன்னு இருக்கிறாப்புல. ஆனா இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியல, ஒரு 2 நாளா வந்து அதிகமா குலைக்கிறாப்புல இந்த அண்ணன். என்ன கதைன்னு சொல்லி தெரியல. ஒருவேளை வந்து பார்த்தோம் அப்படின்னா வர இடத்துல இருந்து வந்து பார்த்தோம்னா காசு வந்து சரியா வரலையா, இல்ல என்ன கதை ஏது கதைன்னு சொல்லி தெரியல. எப்பா ஏதாவது ஒரு 5 10 போட்டு கொடுங்கப்பா, ரொம்ப கொலைக்கிறாப்புலப்பா, போட்டு கொடுங்கப்பா.
குண்டி குசு எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்குறி தேவடியா மகன் இப்படி எல்லாம் பேசியவர் தான் சித்தர்னா சித்தர்கள்லாம் செத்து போயிருவாங்கடா.
வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அநாகரிகமான வார்த்தைகளை பேசுறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா பேசியிருக்கியனே, அவர் எப்படி பேசுவாருன்னு தெரியுமா உனக்கு?
இந்த தேசத்தில் என்றுமே போராடுகிற கூட்டத்திற்குள் ஏற்படுகிற பிளவுதான் ஆங்கிலேயனுக்கு ஒரு பலமே தவிர ஆங்கிலேயனுடைய ராணுவ பலமோ ஆங்கிலேயனுடைய வீரமோ நம்மை அடக்கி ஆளவில்லை. நம் நாட்டினருக்கிடையே ஏற்படுகிற பொறாமை, சூழ்ச்சி, பலகீனத்தையும் கோழைத்தனத்தையும் வேதாந்த ரூபமாக பேசுகிற ஒரு பெரிய வஞ்சகம் இந்த நாட்டின் அரசியலை கெடுத்து வருகிறது.
ஐயாவினுடைய பேச்சு இந்த அளவுக்கு நாகரிகமா இருக்கும். அப்படி இருக்கிறச்ச அவர் எப்படி பேசுவார் தெரியுமா? அவர் அப்படி பேசுவார், இப்படி பேசுவார். தெரிஞ்சா பேசணும், இல்ல அப்படின்னா வேற ஏதாவது கொலைச்சமா அதுக்கு காசு வந்துச்சா அதோட வந்து நின்னுக்கிறணும். நான் பழைய பாலாவா இருந்திருந்தேன் ஏன் இதுக்கு கொடுக்குற பதில் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். எங்க அண்ணனுங்க எங்க அக்காங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா என் வாயை கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஒரு கொண்டையன்கோட்டை மறவரை கூட இந்திய விடுதலை போராட்டத்திற்கு அனுப்பவில்லை என்பதை சத்தியம் பண்ணி சொல்கிறேன். வா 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 பேசும், உன்னோடு மோதி பார்க்க நாங்கள் தயார்.
கொண்டையங்கோட்டை மறவர்கள் ஒருவர் கூட வந்து பார்த்தோம்னா சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கல அப்படின்னு சொல்றியே, நீ கலந்துக்கிட்டியா அப்போ? இல்ல உன் தாத்தா முப்பாட்டை எவனாவது கலந்துக்கிட்டானா? ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு சொல்லி கேட்டப்போ, ஐயோ சண்டை போறதுக்கு காசு இல்லையே, என்ன செய்ய ஏது செய்ய அப்படின்னு சொல்லி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா நின்னப்போ எங்க வீட்டு பொண்ணுங்க தாலி முதற்கொண்டு அடமான வச்சு போய் சண்டை போட்டது நாங்க. தெரிஞ்சா பேசணும், இல்லையா பொத்திட்டு கம்முன்னு இருக்கணும். முதல்ல இந்தியாவிலேயே முதல் முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளையனை வெளியேறுன்னு சொல்லிட்டு வீரமா கர்ஜனை கொடுத்தவர் ஐயா பூலித்தேவர். 14 வருஷம் நின்னு போராடணும் வெள்ளக்காரனை எதிர்த்து. வீரமங்கை வேலு நாச்சியார், வீர மரத்தி, மரத்தி நீ சொன்னிய கொண்டையங்கோட்டை மறவர் அப்படின்ட்டு, அந்த கொண்டையங்கோட்டை மறவர் இனத்திலிருந்து வந்த வீர மரத்தி பூலித்தேவரும் கொண்டையங்கோட்டை மறவர் தான். அப்ப இவங்கெல்லாம் யாரு? வெள்ளக்காரனுக்கு போராடலையா? வாய்க்கு வந்தபடி பேசணும் அப்படிங்கிறதுக்காகலாம் பேசக்கூடாது. 32 கிராமத்தை 3000 ஏக்கரை வந்து பார்த்தோன்னா உங்க மக்களுக்கு தான் கொடுத்தாரு, உங்க மக்களுக்கு தான் கொடுத்தாரு. நான் இப்ப கூட சொல்றேன், உங்களை சார்ந்த மக்கள் என்கிட்ட உயிருக்கு உயிரா பழகுறானுங்க. உயிருக்கு உயிரா என்ன தம்பி இதாண்டா கதை இதாண்டா கதை, சரி நான் பாலா நான் பாத்துக்கலாம், இப்படி அன்பா பழகுறானுங்க. ஆனா நீ உன்ன மாதிரி சில ஆட்களால வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்குள்ள இருக்கிற அந்த நட்பு அந்த பிரிவினை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்துற மாதிரி பேசியிருக்கிற நீ. எனக்கு தெரிஞ்சு இந்த நபர் மீது வந்து பார்த்தோன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இது வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காதது ஏன் அப்படின்னு சொல்லி தெரியல. தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் பாடுபடுகிறோம், தமிழ் தேசியத்தை நாங்கள் ஒற்றுமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்ற நீ பேசுற பேச்சு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தேசியத்தை ஒற்றுமைப்படுத்தாது, தமிழ் தேசியத்துக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தும், தமிழ்நாட்டு மக்களுக்குள்ள வந்து பார்த்தோன்னா சண்டையை ஏற்படுத்தும். கொண்டையங்கோட்டை மறவர் ஒருத்தன் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா சண்டைக்கு போனது கிடையாது அப்படின்னு சொல்றியே, எப்பேற்பட்ட அப்பட்டமான பொய் தெரியுமா அதெல்லாம்? கொலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா கொலைக்கலாமா சொல்லு?
இது தப்புனா எனக்கு தெரிஞ்சு, இதை மாத்திக்கோ. எனக்கு தெரிஞ்சு இந்த நபர் மீது உடனடியாக காவல்துறைகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் திருநெல்வேலி, ராம்நாடு, சிவகங்கை, விருதுநகர், மதுரை இந்த இடங்களில் எல்லாம் வந்து பார்த்தோம்னா போராட்டம் மிக கடுமையாக நடைபெறும். இந்த நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்த நபரை கைது செய்ய வேண்டும். இந்த வீடியோ தொடர்ந்து ஷேர் பண்ணுங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ போய் சேர வரைக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லா மக்களுக்கும் தெரியட்டும். என்றும் அன்புடன் நன்றி.